அனைவருக்கும் நமஸ்காரம். ஐப்பசி மாத ராசி பலன்களில் நம்ம இந்த ராசி அப்படின்னு பார்க்கும்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கான பதிவு. ரொம்ப இலகிய மனம், நேர்மை, உண்மை, இதுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகர ராசி அன்பர்கள் தான். மற்றவங்களாம் கொடுக்கலீங்களான்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நம்ம சொல்ல வரல, இது கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. உழைப்புக்கே பேர் போன ராசி இது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகர ராசி தான். நீங்கள் ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை செஞ்சுட்டு தான் அடுத்த வேலையை நாங்கள் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி உழைப்பு, ஊதியம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. சரி, இந்த மாத ராசி பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியாதிபதி ஆக்சுவல் வந்து உங்களுக்கு ராசிக்கு 3ஆம் இடத்துல புதிய முயற்சிகள் எல்லாமே என்ன பண்ணுவீங்க, எஃபெக்ட் போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பெரிய கோல்சார கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு பெரிய அளவு சப்போர்ட் பண்ணலை. இருந்தாலும் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதிசார பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தான். நடக்காத சில விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பிகளுக்கிடையே பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு, ஒரு டாக்குமெண்ட் ரீதியாக ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, சொத்து விரயங்கள் ரீதியாக, சொத்து சம்மந்தப்பட்ட ரீதியாக பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, கோர்ட்டு கேஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயம், சிறப்பான ஒரு தீர்ப்பு வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஏன்னா 11ஆம் இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயும் புதனும் சேர்க்கை சேரும் பொழுது அண்ணன் தம்பிகளுக்கிடையே இருந்த பிரச்சனைகள், டாக்குமெண்ட் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஃப்ரெண்ட்ஷிப்கிடையே இருந்தக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே விலகி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். கண்டிப்பான முறையில் இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப நாள் போராட்டத்திற்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. குரு பகவான் அதிசார பலன்கள் உங்களுக்கு 100% வந்து வேலை செய்ய போகிறார். ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு மன நிரடல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த மாத காலகட்டங்கள் அதற்கான தீர்வு அப்படிங்கிறது உண்டு. எல்லா விஷயத்திலையுமே தீர்வு அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். ஒரு வீடு வாசல் வாங்குறதுக்கு தடை தாமதம் இருந்துகிட்டே இருந்துச்சுங்க அப்படின்னா இந்த மாதம் அதற்கான எஃபெக்ட் போட்டுருவீங்க. வீடு வாசல் அமைகிறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பூர்வீகம் சார்ந்த இடத்துலங்க, எங்களுக்கு பூர்வீகம் சார்ந்த இடத்துல ஒரு வீடே கட்ட முடியல, என்னதான் சம்பாரிச்சாலும் கையில் பணம் இருந்தாலும் கூட பூர்வீகம் சம்மந்தப்பட்ட இடத்துல ஒரு வீடு வாசல் கட்ட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான காலகட்டங்கள் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். ஏன்னா 11ஆம் இடத்துல செவ்வாய் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறாரு, ஆட்சி பலத்துக்கு வர்றாரு. அது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம், சரிங்களா? அந்த விஷயத்துக்காக நீங்கள் என்ன பண்ணலாம், இவ்வளோ நாள் போராடினதுக்கான பலன் அப்படிங்கிறது இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு புதிய முயற்சி எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். சேவிங்ஸ் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். நகை எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். என்னோட குழந்தைங்களுக்காக திருமணத்திற்காக நகை சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அருமையாக இருக்குது, நீங்கள் செஞ்சுக்கலாம்.
ஒரு ஃப்ரெண்டோடு சேர்ந்து நாங்கள் வந்துட்டு ஒரு டூர் போகலான்னு இருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் தாராளமாக இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். நடக்காத இருக்கக்கூடிய காரியங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய காலகட்டங்கள். உங்களுக்கு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தீபாவளி நல்ல சூப்பராக நடக்க போகுது, மன மகிழ்ச்சியோடு இருக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த மாதம் உங்களுக்கு அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றியை காண்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.